அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கைப் பண்பும் பயனும் அது. இன்றைய மணமகன் தேவை. மணமகள் பயோடேட்டா ஜாதி அரசு வன்னியர். இன்றைய மணமகன் தேவை. மணமகள் பயோடேட்டா ஜாதி அரசு வன்னியர். பெயர் கவிதா, வயது இருபத்தி மூன்று, படிப்பு எம்பிஏ பிகாம். நிறம் சிகப்பு, உயரம் ஐந்து புள்ளி ஐந்து, எடை ஐம்பத்தி இரண்டு. ராசி மகரம், நட்சத்திரம் உத்திராடம், லக்னம் ரிஷபம். தந்தை அரசு வேலை, தாய் அரசு வேலை. உடன் பிறந்தவர் அண்ணன் ஒருவர். சொந்த வீடு இருப்பிடம் மதுரை மாவட்டம். எதிர்பார்ப்பு வன்னியர் மட்டும், அரசு வேலையில் உள்ள மணமகன் தேவை. மதுரை மாவட்ட பகுதியை சேர்ந்த மட்டும் தொடர்பு கொள்ளவும். மேலும் தகவலுக்கு குரு திருமண தகவல் மையம்.